திருமணத்திற்கு பிறகு புதிய விஷயத்தை அறிவித்த பிரியங்கா தேஷ்பாண்டே எதிர்பார்ப்பில் ரசிகர்கள். தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் பிரபல தொகுப்பாளினிகளில் ஒருவர்தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. இவர் எந்த நிகழ்ச்சியில் வந்தாலும் கலகலப்பாக இருக்கும். அதிலும் இவரது ட்ரேட்மார்க் ஷோ என்றாலே அது சூப்பர் சிங்கர் தான். இவரும் மாகாப்பா ஆனந்தும் இணைந்து தொகுத்து வழங்கிய அனைத்து ஷோக்களும் செம்ம ஹிட் தான். கடந்த ஏப்ரல் மாதம் திடீரென மறுமணம் செய்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். திருமணத்திற்கு பிறகு சந்தோஷமாக இருந்தவருக்கு சமீபத்தில் காலில் பிராக்சர் ஏற்பட அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தொகுப்பாளினி பிரியங்கா ஒரு சூப்பரான தகவல் வெளியிட்டுள்ளார். அதாவது அவர் விஜய் டிவியில் தனியாக தொகுத்து வழங்கிய வந்த ஸ்டார்ட் மியூசிக் 6வது சீசன் விரைவில் தொடங்க இருக்கும் என அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கலகலப்பான புரோமோவை பார்த்ததும் ரசிகர்கள் வாழ்த்து கூறியுள்ளனர். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.